ராம ராமா. ஸ்ரீகுருப்யோ நம. தர்மஸ்ரீ. அஜராமரவத் பிராஜ்ஞ வித்யாமர்த்தஞ்ச சாதயேத் கிரகீத இவ கேசேஷு மிருத்யுனா தர்மமாச்சரேத் அப்படின்னு சாஸ்திரம். அதாவது பிராஜ்ஞா அறிவாளியான மனுஷன் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது இந்த ஸ்லோகம். என்ன சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில் அப்படின்னா, அறிவாளியாக ஒரு மனுஷன் இருந்தான் அப்படின்னா அவன் வித்யையை கிரகிச்சுக்கிறச்சையும் அர்த்தம்னு சொல்லக்கூடிய பணம், தனம், சொத்து, பணம் சம்பாதிக்கிறச்சையும் எப்படி இருக்கணும், தன்னது மனநிலையை எவ்வாறு வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லிக் கொடுக்குறா. அஜராமரவத் பிராக்ஞா, அவன் படிக்கிறச்ச, வித்தியை சம்பாதிக்கிறச்ச, அதே மாதிரி பணத்தை சம்பாதிக்கிறச்ச என்ன நினச்சிக்கணுமா, எனக்கு கழட்டுத்தன்மையே கிடையாது, நான் ரொம்ப நாள் உயிரோடு இருக்க போகிறேன், எனக்கு ஆயுசு ரொம்ப நாள் இருக்குது, நான் இன்னும் நிறைய நாள் வாழ போகிறேன், இப்போ தான் நான் யௌவனத்தில் தான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தோட எப்பயும் இருந்துண்டு உற்சாகத்தோட படிப்பை கிரகிச்சுக்கணும். பொறுமையாக கவனத்தோட எத்தனை வயசானாலும் தான் யௌவன அவஸ்தையிலேயே இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்துண்டு படிப்பை கிரகிச்சுக்கணும். அப்போ தான் உற்சாகத்தோடு கிரகிக்க முடியும். அதே மாதிரி பணத்தையும் அப்படி தான் சம்பாதிக்கணும். இன்னும் நிறைய நாள் நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிண்டு பணம் சம்பாதிக்கணும் நிறைய. அப்போ தான் அதை சரியானபடி அந்த தனத்தையும் சம்பாதிக்க முடியும், வித்தியையும் பொறுமையாக நன்றாக கற்றுக்கொள்ள முடியும். சாஸ்திரம் சொல்கிறது அஜராமரவத் பிராக்ஞா வித்யாம் அர்த்தஞ்ச சாதயேத். அப்படி அந்த உறுதியான எண்ணத்தோட இருந்துண்டு கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி பொருட்களை சம்பாதிக்கிறச்சியும் அந்த மாதிரி இருந்துண்டு கவனம் செலுத்தி சம்பாதிக்க வேண்டும். அதே சமயத்தில் தர்மம் பண்ணுறச்ச எப்படி பண்ணணும்? ஏழைகளுக்கு தானம் அளிக்கிறது, சத்பாத்திரங்களில் தானம் அளிக்கிறது, வேதாத்தியனம் பண்ணவா, இந்த மாதிரி சத்பாத்திரங்கள், நல்ல புண்ணிய காலம் வருது, புண்ணிய காலத்தில் தானம் பண்ணுறது, நல்ல நதிகளில் போய் ஸ்நானம் பண்ணுறது, தேவதா ஆராதனங்கள் பண்ணுறது, பூஜையில் ஈடுபடுறது, பாராயணங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி தர்மகாரியங்கள் பண்ணுறச்ச தன்னுடைய மனசை எப்படி வச்சுக்கணும், மனநிலையை எப்படி வச்சுக்கணும்னு சொன்னால் கிரகீத இவ கேசேஷு அப்படின்னு சொல்லிவிடுது. அதாவது இந்த உலகத்தில் நாம் தான் ரொம்ப நாள் உயிர் வாழ போகிறோம், நம்ம ஆயுசு ரொம்ப இருக்குது, நிறைய 100 120 வயசு வாழ போகிறோம், அதனால் இப்போயே பண்ணணும்னு என்ன அவசியம், அப்புறம் பார்த்துக்கலாம், வயசாகட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் ஆட்டம் அப்புறம் பைக்கலாம், அங்கே பைக்கலாம், இந்த தானங்கள் அப்புறம் பண்ணலாம், இப்போயே பண்ணணும்னு என்ன அவசியம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சி அதெல்லாம் தள்ளி போடக்கூடாது. தர்ம காரியத்தை எப்படிரா பண்ணணும்னார், மனுஷனாக நாம் பிறந்திருக்கோம், நம்மளுடைய ஆயுசு நிலையற்றது, எப்போ வேணால் நம்மளுக்கு மிருத்யு வரலாம், இன்னைக்கு இருக்கிறவா நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது, இந்த க்ஷணத்திலேயே கூட நம்மளுக்கு யமதர்மராஜா வந்து மிருத்தியானது ஏற்படலாம், ஒன்றும் நிச்சயம் கிடையாது. அத்ருவம். இந்த ஆயுசுங்கிறது மனுஷ ஜென்மாங்கிறது நித்தியமா இல்லையே, எப்போ வேணால் அதுக்கு என்ன வேணால் ஆகலாம். இந்த க்ஷணத்தில் இருந்த மாதிரி அடுத்த க்ஷணம் இருக்கிறது இல்லை. நம்ம ஆயுஷை அபகரிக்கிறதுக்கு மிருத்யுன்னு சொல்லக்கூடிய அந்த யமதர்மராஜா இருக்கானே, அவன் வந்து பாசக்கயிறை எடுத்துண்டு கோரமான ரூபத்தோட தித்திப்பல்லோட தன்னுடைய பட்டர்களோட சேர்ந்து வந்து நமது கேசத்தை பிடிச்சி இழுக்கிறான். அந்த நிலை வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த க்ஷணத்தில் நமது கேசத்தை பிடிச்சி யமதர்மராஜா அப்படி இழுக்கிறான் அப்படிங்கிற ஒரு மனசை வச்சுண்டு நமது மனுஷனுடைய ஆயுசு இந்த ஜென்மாங்கிறது நிலையற்றது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட எந்த க்ஷணம் வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வர வச்சுண்டு தர்மத்தை நாம் தள்ளி போடக்கூடாது. தர்மம் செய்யணும், தர்மம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எந்த க்ஷணத்தில் தோன்றதோ அதே க்ஷணத்தில் இந்த தர்மத்தை பண்ணிடணும். பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி இந்த தர்மத்தை ஆச்சரணம் பண்ணினோம்னா காலம் கடத்தக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு சாஸ்திரம் ரொம்ப அழகாக உதாகரணத்தோட சொல்லி கொடுக்கறது. கிரகீத இவ கேசேஷு மிருத்யுனா தர்மமாச்சரேத் அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்கிறது. இதை விட ஒரு அழகாக யாரும் நம்மளுக்கு சொல்லி கொடுக்க முடியாது. சாஸ்திராயச்ச சுகாயச்ச. ராமராம்.